சரி, இப்போ வந்து ஸ்கூல் டேஸ்ல விளையாட்டுத்தனமா இருப்பாங்க. ஸோ அதனால நெகட்டிவ் அப்படிங்கிறது பெருசா இம்பாக்ட் ஆகாது. ஒருவேளை உங்களோட எதிர்காலம் எப்படி சார் இருக்கும்?
நெகட்டிவ் இம்பேக்ட்லாம் ஆகும். எப்படி ஆகும்னு சொல்லிங்கன்னா, படிப்பை சில நேரங்களில் கெடுத்துக்குருவாங்க.
ஆகும்.
அந்த ஸ்கூலே கூப்பிட்டு டிசியை கொடுத்துறே ஒழுங்கா பிள்ளையை கூப்பிட்டு போயிருங்கிற மாதிரிலாம் இருக்கும்.
ஓ
அப்படி இல்லைன்னா ரொம்ப அதிபுத்திசாலியாக இருக்கேன், இவனுக்கு பாடம் நடத்துகிற அளவுக்கு எனக்கு திறமை பத்தாதையா, எந்த புக்லையும் எந்த சிலபஸ்லையும் இல்லைன்னு வாத்தியார் நொந்துக்கிற அளவுக்கு இருக்கும்.
ஓ
அவ்வளவு ஒன்று அட்வான்ஸாக இருக்கிறது, அப்படி இல்லைன்னா ரொம்ப லோவாக சேட்டை பண்ணுறது, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டும் புக்கை கையில் எடுக்காமல் திமிருத்தனம் பண்ணுறது, இது எல்லாமே அவர்களுக்கு ஒரு செல்லத்தனமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ம் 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 ஓ சரி,
இதெல்லாம் பின்னாடி கொஞ்சம் பாதிக்கத்தான் செய்யும். டென்த்து வரையும் படிச்சுட்டு பதினொன்றாவதுல போய் ஃபர்ஸ்ட் குரூப் கொடுனா வாத்தியார் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுவார்.
கொடுக்க மாட்டாங்க.
அப்போ அங்கே பிரேக்கு கரெக்டாக குரு வரும்போது பிடிச்சுக்கிறார். ஏன்னா அடுத்த திசை குரு பகவானுடைய திசையாக இவர்களுக்கு வரும்.
ம் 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 ம்
இல்லையா, முழு அமாவாசை பௌர்ணமியா மாறின மாதிரி இருக்கும் குரு திசை. அவ்வளவு சேட்டை பண்ண ஆட்கள் திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஞானத்தின் சொரூபமாக அந்த குரு பகவான் இவர்களை மாற்றி விடுவார்.
ஓ
அந்த ராகு திசையில இவ்வளவு சுட்டித்தனம் எல்லாம் பண்ணி எல்லாத்தையும் அதிகாரம் பண்ணவங்க குரு திசை வரும்போது அப்படியே மரியாதையா நடந்துக்கிறது, ரொம்ப ஒழுக்க சீலர்களா இருக்கிறது, தன்னுடைய வயதினுடைய அனுபவத்தை புரிந்து நடந்து கொள்வது,
ம்.